நன்றி. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, நமது Pallapatti Economic chamber அவங்க இந்த பகுதியில் உள்ள பிள்ளைங்களுக்கு அரசாங்க துறையில் உயர்ந்த பதவி IAS, IPS, Indian foreign service இது போன்ற பதவிகளுக்கு நமது பிள்ளைகளை ட்ரைனிங் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறதாக சொன்னீங்க. ரொம்ப பாராட்டுக்கள். அதுக்கான எந்த உதவி வேணாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். ஏன் அரசு துறையிலே நமது பிள்ளைகள் வரணும் அப்படின்னா, நான் கூட ஸ்கூல்ல பிள்ளைகள்ட்ட கேட்பேன், நமது வாழ்க்கையிலேயே மிகப்பெரியது எது? சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, மிகப்பெரியது பெற்றோரை நேசிக்கிறது, மிகப்பெரியது நல்ல குணங்க, கேரக்டர், இப்படி நிறைய சொல்லுவாங்க. பொறுப்போடு இருக்கணும், பொறுப்பு. அது போன்ற பொறுப்பான பதவியில நமது பிள்ளைகளை இங்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் ஆசைப்பட வேண்டும். தொடர்ந்து பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று மட்டும் நான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். Okay, thank you. Boys, plus யாரெல்லாம் படிக்கிறீங்க? ரொம்ப டென்ஷனா இருக்கா? பயமா இருக்கா? கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கா? Okay, 10th boys and boys 10. Okay, உற்சாகமா இருக்கிறீங்களா? தேர்வை பார்த்து கொஞ்சம் பயம் இருக்கா? இல்லையா? இருக்கணுமே, கொஞ்சம் பயம் வேணுமே. கொஞ்சம் பதட்டம் இருக்கா? ஓகே, பரவாயில்ல. ஸோ கேர்ள்ஸ் 10, 12, 9. சீக்கிரமா படிச்சே இரு. படிக்க பிடிக்கலையா? படிக்கிற மாதிரி நடி. உங்க அம்மா வாடா தம்பி செல்லம் வாடா சாப்பிட்றா, சாப்பாடுலாம் வேண்டாமா? ஏன்டா? எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணுமா? ஏன் சைலேந்திர பாபு கலெக்டர் ஆகணும்னு சொன்னாருமா? நான் அதில் நல்லா படிக்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லி பாரு பார்ப்போம். கடவுளே, எத்தனை வருஷமா கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு அது நடந்து போச்சு, ரொம்ப நன்றி கடவுளே. அடுத்த தேர்வு கிளாஸ் டெஸ்ட், ஒரு கணக்கில் 100க்கு 100 மார்க் எடு. எடுத்து உங்க அம்மாட்ட கொண்டு போய், my dear mum, look at this, this is centum my dear mum சொல்லி பாரு. உங்க அம்மாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, mom I love you mom சொல்லி பாரு. அவங்க கண்ணில் கண்ணீர் வந்துடும். ஒரு மாசத்துல என் பிள்ளைக்கு எவ்வளவோ பொறுப்பு வந்துருச்சு. கணக்குல 100 மார்க்கே வாங்கியிருக்கிறா, காமர்ஸ்ல 100 மார்க் வாங்கியிருக்கா. மிகப்பெரிய மகிழ்ச்சி குழந்தைகளே. உங்க அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்கன்னு மட்டும் இல்ல, இந்த அடுத்த மாசத்திலிருந்து ஒவ்வொரு பாடத்துக்கு 100 மார்க் வாங்கினா ஒரு பிள்ளை சொல்லிச்சு, சார் நான் ஐஏஎஸ் ஆக வேண்டும். ஒரு பையன் சொன்னான், விளையாட்டு வீரன், நான் ஐபிஎஸ் வாங்கணும். இப்ப பார்த்தாலே ஐபிஎஸ் மாதிரி தான் இருக்கான் அவன், விளையாட்டு வீரன். அவங்கள விடு குழந்தைகளே, அவங்கள விடு. 100 மார்க் வாங்கின அவங்கள விடு. ஒரு நாள் ஸ்கூல்ல பேசிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு பிள்ளை வந்து கேட்டா, சார் நீங்களும் மற்றவங்கள மாதிரி தானே பேசுறீங்க, 100க்கு 100 மார்க் எடுக்க சொல்றீங்க, 100க்கு 100 மார்க் எடுத்தா என் வாழ்க்கை மாறிடுமா சார்? இன்னொரு 50 நாள் இருக்கு, போய் இந்த தேர்வு இன்னையிலிருந்து உண்டா இல்லையா மான பிரச்சனை, இன்னையிலிருந்து கடுமையா படிச்சு இந்த தேர்வுல 4 பாடத்துல 100 மார்க் வாங்கி காட்டு, நீயும் குகேஷ் மாதிரி ஒரு கதாநாயகன் தான். வீட்டுல உனக்கு ரசிகர் மன்றமே தோன்றிடும். நீ படிக்கிற பள்ளிக்கூடத்துல ரசிகர் மன்றம் உன் போட்டா போடுவாங்க. நம்ம ஸ்கூல்ல படித்த பிள்ளை தமிழ்நாட்டிலே முதல் மார்க் வாங்கியிருக்கா, பள்ளப்பட்டி சேம்பர் பூரா போஸ்ட் அடிச்சு ஒட்டுவீங்களா ஒட்ட மாட்டீங்களா? தமிழ்நாடு மேடம் ஒட்டுவீங்களா இல்லையா? மனோகர் ஜான் மேடம், நீங்க இந்த ரிசல்ட் வரும்போது இந்த பகுதிக்கு நீங்க தான் ஹீரோ, கதாநாயகன். இங்க பாருங்க, இவரை மாதிரி வாழ்க்கையை நீங்க இன்னைக்கே மாற்றி விடலாம். நிறைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுல ஆர்வம் வரமாட்டேங்குது. எனக்கு ஏன்னே புரியல. பிள்ளைகளை நான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துருக்கேன். நான் சொன்னேன், இனிவெல்லாம் நம்ம பிள்ளைகள் தொழில் தொடங்கினா படிக்கணும்னு சொன்னேன். பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கு பிள்ளைகள்லாம் படிக்காதவனெல்லாம் அந்த தொழிலெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. 10 மில்லு 15 மில்லு வச்சிருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு மில்லும் இல்லை. கல்வி இல்லைன்னா தொழில் நடத்த முடியாதுங்க. அதே வேளையில பெரிய பெரிய பணக்காரங்க பசங்க எல்லாம் கூட நல்லா படிக்கிறாங்க தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஒரு ஆளுக்கு 6000 ஏக்கர் டிஎஸ் வச்சிருக்காரு. 6000 ஏக்கர் எனக்கு தெரியும் அவரை. அவருக்கு பையன் ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கிறாரு, ஐஐடி மும்பையில படிச்சாரு, அதுக்கு பிறகு அமேசான் கம்பெனில வேலை பார்க்கிறாரு. வெறும் பணக்காரங்க பிள்ளைகள் படிக்குது. எனக்கு என்ன புரியலன்னா, வீட்டில் கஷ்டப்படும் போது நம்ம தகப்பனார் வந்து இவ்வளவு கஷ்டப்படும் போது படிக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு ஏன் வரல? அதுதான் கேட்கிறேன். ஒரு ஊர்ல பாகிஸ்தான்ல ஸ்வாட் பகுதியில பெண்கள் படிக்கக்கூடாது, வீட்டில் தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன பொண்ணு சொல்லுது, இல்லைங்க எனக்கு படிக்கணுங்க, ஒரே ஸ்கூல் தான் இருக்கு, ஆண் பிள்ளைகள் போறாங்களே, நீ போகாத அப்படின்னு தாலிபான் தீவிரவாதி துப்பாக்கியோட வர்றான், ஸ்கூலுக்கு போகாத. அந்த பிள்ளை சொல்றா, நான் ஸ்கூலுக்கு போவேன், ரேடியோல பேசுவேன், டிவியில பேசுவேன், பெண்களை வாங்க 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 படிங்க, டாக்டர் ஆகுங்க. இன்னொரு 1000 10 எவ்வளவு ஆச்சு? சூப்பர், 5000 தப்பு. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் 4000.
மோடி, நீ கில்லாடியா இருக்கிறியா? You are கில்லாடி. 4000 ஒரு பெரிய கிடையாது. Okay, what's your name, man? என்ன பேரு? ஈசல். வா. Very good. குழந்தைகளுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. அவன் அந்த 5 வயசுல ஏரோப்ளேன் எப்படி பறக்குது, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கும், விங்குக்கு என்ன வேலை இருக்கும், கண்ட்ரோல் என்னென்ன விஷயங்கள் இருக்கும், எல்லாமே கத்துட்டு இருக்கான். கியூரியாசிட்டி. அந்த ஸ்டீபன் ஹாக்கிங் என்கிற அறிவியல் அறிஞன் வீல் சேர்ல தான் உட்கார்ந்துருந்தான். பெரிய அறிவியல் அறிஞன். உங்களை மாதிரி குழந்தைகளுக்கு அறிவியல் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு ஸ்டீபன் ஹாக்கிங். அவர் சொன்னாரு, my dear students, don't look at your shoes, look at the stars. நட்சத்திரங்களை பாருங்கள், வானவில்லை பாருங்கள், ஓடுதுன்னு சொல்லி ஆச்சரியப்படுங்கள். பி கியூரியஸ், கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்கள். கல்வி கற்பதில், கேள்வி கேட்பதில் ஆர்வம் காட்டுங்கள். 5 கேள்வி கேட்டா போதுங்க, என்ன பாடத்தை வேணாலும் படிக்கலாம், 100 மார்க் வாங்கலாம். 5 கேள்வி கேட்டா போறோம். What is this? இது என்னது? Where is this? இது எங்கே இருக்கும்? When is this? இது எப்ப நடக்கும்? Why is this? ஏன் நடக்குது? எப்படி நடக்குது? How is this? இந்த கேள்வி கேட்டாலே போதும், நீங்க சயின்டிஸ்ட் ஆக முடியும். சில மாணவர்கள் சயின்ஸுக்கெல்லாம் ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னையிலேருந்து கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிங்க, கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. படிக்கிறது என்பது ரொம்ப பெரிய சுகம். நேற்றுக்கு வரைக்கும் தமிழ் மொழி தெரியாது, இன்னைக்கு நல்லா தெரியும், மிகப்பெரிய சுகம். ஆங்கிலம் பேச தெரியாது நேற்றைக்கு வரைக்கும், இன்னைக்கு நான் சரளமாக ஆங்கிலம் பேசுகிறேன், மிகப்பெரிய சுகம். அறிவியல் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இன்னைக்கு எல்லாமே தெரியும், பெரிய சுகம். பூமியில் நாடுகள் எங்கே இருக்கிறது, எந்த நாட்டுக்கு கடற்கரை உண்டு, எங்கே நதிகள் இருக்கின்றன, இன்னைக்கு தெரியும், ரொம்ப பெரியது. மனித வரலாறு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள மனித வரலாறு எனக்கு தெரியும், 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மனித வரலாறு தெரியும். சக்கருதீன் முகமது பாபர் எங்கிருந்து வந்தார்னு எனக்கு தெரியும். மாணவர்களே, சரித்திரத்தை படிக்கும் போதுதான் தெரியும். நம்ம டெல்லி இருக்கு, கராச்சி இருக்கு, ஆப்கானிஸ்தான் இருக்கு, பர்கானா இருக்கு, சமர்கான். அங்க ஒரு ஊரு, இதே மாதிரி பள்ளப்பட்டி மாதிரி, அங்க ஒரு ராஜா. அந்த ராஜாவை தலையை வெட்டிட்டாங்களாம். ராஜாவுக்கு ஒரு பையன் 12 வயசு. எல்லாருமே படைகள்லாம் ஓடுது. ஏன்டா ஓடுறீங்க? உங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க, எதிரிகள்லாம் வர்றாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் வர்றாங்க, ஒன்ன பிடிக்கிறதுக்கு வர்றாங்க, ஏன் ஓடுறீங்க?
அப்படியே ஒரு புயல் அடிச்ச மாதிரி இருந்ததுங்களா? என்ன சத்தத்தை காணா? புயல் அடிச்ச மாதிரி இருந்ததா? சாருடைய எல்லாம் என்ன முடியல.
இல்ல, இன்னும் முடியல. சாரோட
செஷன்ஸ் இருக்கு, கொஞ்சம் உட்காருங்க எல்லாரும்.
நீங்க எல்லாம் கேள்வி கேட்கறத சார்.
சார், தமிழ்நாடோட சைபர் செக்யூரிட்டிக்கும் இப்போ நீங்கள் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இருக்கிற சைபர் செக்யூரிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அது மட்டும் இல்லாமல் இப்போ மகாராஷ்டிரா, மும்பை இந்த மாதிரி இடத்துல இருக்கிற சைபர் கிரைமோட இப்போ தமிழ்நாட்டில் சைபர் கிரைம் அதிகமாகிட்டே வருது இல்லைங்க சார்? அதுக்கு வந்து என்ன காரணம்? அதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோட செயலா, இல்லை வெளியே இருக்கிற ஸ்டேட் செயலா, இல்லை இன்டர் கண்ட்ரிஸ் செயலா?
ஓகே, இப்போ வந்து சைபர் கிரைம் ஏன் வந்ததுன்னா, நம்ம மொபைல் ஃபோனில் தான் இப்போ பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் வச்சுருக்கோம், பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். எனவே குற்றவாளிகள் வீட்டில் வந்து பீரோ உடைச்சி உங்கள் பணத்தை திருட வேண்டிய அவசியம் இல்லை. மொபைல் ஃபோன் மூலமே வாங்கிடலாம். இப்போது அந்த சைபர் கிரைம் இந்த 10 வருஷமாக ஆண்டுக்கு ஆண்டுக்கு அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு மொபைல் ஃபோன் இருக்குது, பணமும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்து சைபர் கிரைம் யாரோ ஃபண்டு வந்து வசூல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த ஊரில் யாரும் போலீஸ் போக முடியாது. அப்படிப்பட்ட ஊர்கள்.
IPS இருக்கு. நீங்க ஏன் போலீஸ் சூஸ் பண்ணீங்க? என்ன ரீசன்?
ஸ்கூலில் என்சிசியில் இருந்திருக்கிறேன், காலேஜில் என்சிசி. எனக்கு இந்த போலீஸ் யூனிஃபார்ம் பிடிக்கும், இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் தான் முதல்ல கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் இந்த வேலை. இதுக்கு முன்னாடி பேங்க்கில் பெரிய ஆஃபீஸராக இருந்தேன், சம்பளம் அதிகம், ஆனால் திருப்தி இல்லை. எனக்கு போலீஸ் கமிஷன் தலைவராக இருக்கிறது, லீடர்ஷிப் இருக்கணும், மென் அவங்க தலைவராக இருக்கணும், அதனால தான். They may be addicted. So we focus on them. We try to reduce the supply of drugs. There is a program called under education department itself. It's a social problem, they tackle it. Not very alarming the way you are saying.
Listening ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறது உங்களோட ஐடியா சார். Because ஏன்னா லிசன் பண்ணால் தான் ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். லிசனிங் ஸ்கில், கற்றுக்கிற ஸ்கில்லை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? உங்கள் ஆர்வத்தை தூண்டுறது, அந்த மாதிரி குழந்தைகளை எப்படி கொண்டு வரது? Listening skill, listening.
Listening. நல்ல பாயிண்ட். பெரிய விஷயம். உலகத்திலே ரெண்டாவது பெரிய விஷயம் லிசனிங். மிகப்பெரிய விஷயம். நம்ம ஊர் மக்கள் நம்ம கலாச்சாரத்தில் பேச தான் சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர, எங்கே போனாலும் பேசிட்டு பஸ்ஸில் போனாலும் பேசுவாங்க, எங்கே போனாலும் பேசுவாங்க.